உலக தமிழ் சங்கத்திற்கான நுழைவாயில் அமைக்கப்பட்டிருந்தத இரவோட இரவா அதை எடுக்கணும்னு அதிகாரி உத்தரவிட்டு அவர் உயிர் பறிபோனது நாம் ஆறுதல் சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நேரடியாக கொடுத்து சட்டமன்றத்தில் இது குறித்து முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கணும்னு கவனிப்பு தீர்மானம் இது இதுவரைக்கும் அதை எடுத்துக்கல அதே போல் நம்முடைய உசிலம்பட்டி தொகுதியில் செல்லப்பட்டியில் கள்ளம்பட்டியில் காவலர் முத்துக்குமார் அவர்கள் அங்கே படுகொலை செய்யப்படுகிறார் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை அதை சட்டமன்றத்தில் எடுக்கணும்னு நம்ம கவனங்களுக்கு கொடுத்தா எதிர்கட்சி தலைவர் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வரணும்னு சொன்னால் எங்களை தூக்கி குண்டு கட்ட வெளியே போடுறாங்க அதே போல நான் இந்த நாட்டில் இருக்கிற விலைவாசி உயர்வு சட்ட ஒழுங்கு சீரழிவு பாலியல் வன்கொடுமை விலைவாசி உயர்வு மின்சார கட்டண உயர்வு தாஸ்மாக இன்னைக்கு நாற்பதனாயிரம் கோடி நேற்று மாறிலிருந்து உள்துறை அமைச்சர் வந்து சொன்னார் நாற்பதனாயிரம் கோடி மூலம் நடந்திருக்குது என்று சட்டமன்றத்தில் கவனத்தில் கொண்டு வரணும்னு சொன்னால் அதையும் அவர் கவனத்தில் எடுத்துக்கிற மாட்டுறாங்க அவ கவன தீர்மானம் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த பேரவை விதிக்கு கூட எடப்பாடி இருக்கிற அணைகளுடைய போச்சு அப்ப குடிநீருக்கும் பாசனத்துக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா அதையும் எடுத்துக்கிற மாட்டாங்க அப்போ நியாயமான மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு சட்டமன்றத்திலே அனுமதி இல்லை என்று சொன்னால் அப்ப எதை பத்தி பேசுகிறது மக்களுடைய குடிநீர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே உங்கள் காலம் ஆயுள் காலம் முடிய போகிறது எங்களை தூக்கி வெளியே போட்ட நீங்கள் உங்களை தூக்கி மக்கள் வெளியே போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதற்கு தான் இந்த திருநாளிலே நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியை சாட்சியாக இருக்கிறது கூட சனிக்கிற்கு எல்லா அமைச்சர்களும் பயத்துல உடன ஆரம்பிச்சுட்டாங்க மூத்த அமைச்சர் துரைமுருகன் தலைவர் துறைமுருகன் இந்த ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளிகள் சொல்லணும் ஆனா அவர் என்ன எப்படி ஊனமுற்றவர்களை திட்டுனார்னு உங்களுக்கு தெரியும் அதே போல இன்னொரு அமைச்சர் இருக்கிறாரு வனத்துறை அமைச்சர் அவரே வந்து பெண்களை எவ்வளவு இழிவா பேசணுமோ அந்த அளவுக்கு இழிவா பேசியிருக்கிறார் இந்த திருமாவளுடைய இங்க கூடியிருக்கிற தாய்மாரிடத்தில் சொல்லுகிறேன் உலகத்திலே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஏன்னா பெண் தலைமை தான் புரட்சி தலைமை அம்மாவுடைய ஆட்சி காலத்துல தான் தம்பி அந்த வண்டி கொஞ்சம் ஓரத்துல போடுப்பா தம்பி எந்த அளவுக்கு இழிவா பேசணுமோ ஒரு அமைச்சர் பேசினாரு வேடிக்கை பார்க்கிறார் மிக்க பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் மறந்துவிடக் கூடாது இழிவாக பேசிய ஒரு அரசு இந்த தமிழ்நாட்டிலே தொடர்ந்ததாக வரலாறு இல்லை இதற்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் என்ன செய்யணும் வர்ற தேர்தலில் பெண்கள் ஓட்டு ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போடக்கூடாது பற்றி தாய்மையை பற்றி இந்த உலகத்திலேயே பெண்மையை தெய்வமாக மதிக்கிற நம்முடைய தாய் தமிழ்நாட்டிலே தாய்மை பற்றி பெண்மையை பற்றி எந்த கட்சி அவதூறாக பேசினாலும் அதற்கு தகுந்த பாடம் கொடுக்கிட்ட வகையில் அனைத்து பெண்கள் தூக்கிடும் அவர்களுக்கு முட்டையை பரிசாமல் கொடுத்து அவர்களுக்கு பாடம் முகூர்த்தம் வேண்டும் என்பதை நேரத்தில் வைத்து என்ன பெண்கள் இங்க அனுபவத்து பேசுற போது இங்கே தமிழர்கள் பேசுற போது சொன்னார்கள் இதே புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியாக இருந்திருந்தால் அடிப்படை உறுப்பினர்கள் வந்து அவரை நீக்கி இருப்பார்கள் ஆனால் கண் நான் போல கட்சி பதவி எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன் கட்சிக்கே லாய்க்கு நீங்க எடுத்தீங்கன்னா அப்புறம் அமைச்சருக்கு எப்படி லாய்க்கு ஆகவே மக்கள் இன்றைக்கு கேட்பது இது ஒன்றும் அதிசயம் இல்லை திமுகவுடைய டிஎன்ஏ சொல்லுவாங்க அவங்களுடைய ரத்தத்திலே கலந்ததுதான் பெண்களை அவமதிக்கிற செயல் ஆகவே இதை நாம் தகுந்த பாடம் புகட்டவில்லை என்று சொன்னால் நாளைக்கு இந்த நிலைமை எல்லா இடங்களிலும் காட்டுத்தீயாக பரவி நாம் தமிழிடமே தலை உடுத்து நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை சொல்லி திருமால் மக்கள் அதற்கு முன்னுதாரணமாக தமிழ்நாட்டுக்கே முன்னுதாரணமாக நீங்கள் வேண்டும் என்று சொல்லி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்